ஐயா நம்மகிட்ட சொன்னது வந்து இந்த மேலே இருக்கிற மேற்கூரையில் இருக்கக்கூடிய இந்த ஒரு அமைப்புங்க. இந்த சிற்ப வேலைப்பாடுகளில் அவங்க என்ன மாதிரியான அமைப்பை பயன்படுத்தியிருக்காங்கன்னா, அதாவது நம்ம கம்பி பயன்படுத்துவோம்ல, எட்டு பட்ட கம்பி, நாலு பட்ட கம்பி, சதுர கம்பி, அந்த மாதிரி கம்பி வகைகளை வந்து அவங்க கல்லிலே செதுக்கி இருக்கிறது தான் ஒரு முக்கியமான சிறப்பம்சம். இது கோவிலுக்குள்ளே போகும்போதே இருக்கும். இதை நீங்கள் பார்த்துட்டு தான் கோவிலுக்குள்ளே போகணும் அப்படின்னு ஐயா சொன்னாங்கங்க. இது எல்லாமே பாண்டியர்களோட கலைப்பாணி. அதுக்கடுத்து கோவிலோடைய அந்த இடது பக்கம் நீங்கள் போனீங்கன்னா பெரிய பெரிய சிலை அம்சங்களை உங்களால் பார்க்க முடியும். அதில் நம்ம சிவபெருமான் தாண்டவம் ஆடக்கூடிய ஒரு சிலையை வந்து ஐயா காமிச்சாங்க. ஐயா சொல்லும்போது என்னன்னா, பொதுவாக வந்து தாண்டவம் வந்து சிவபெருமான் தன்னுடைய இடது காலை வந்து மேலே தூக்கியிருப்பாருங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இந்த சிலை அம்சத்தில் பார்த்தீங்கன்னா பெருமான் வந்து வலது காலை மேலே தூக்கியிருப்பார். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பாண்டிய மன்னர் வந்து உங்களுக்கு கால் வலிக்காதா அப்படின்னு கேட்கும்போது மாற்றி காலிடம் மாறி ஆடின சிலை தான் இந்த சிலை. அதே மாதிரி இந்த சிலையில நம்ம தன்னோட தலைக்கு மேலே வரைக்கும் அவர் காலை தூக்கியிருப்பாருங்க. மற்றொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு நாம பார்க்கும்போது, இந்த இதுல வந்து பொதுவாக வந்து நந்தி தேவர் தான் வந்து மத்தளம் வாசிப்பாரு. ஆனா இங்க அனுமான், அதாவது ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா மத்தளம் வாசிக்கிறாரு. அப்படி ஒரு சிறப்பம்சம் தான் இந்த ஒரு சிலை.